அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு முக்கியமான ஸ்தலத்தை பத்தி பார்க்க போறோங்க. எல்லாரும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க காசியில இருக்க புத்தகயாவுக்கு தான் போகணுன்றது கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா நம்ம தென்னிந்தியாவிலேயே அதற்கு நிகரான முழு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தலம் இருக்குங்க. இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, லால்குடி அருகே பூவலூர்ன்ற கிராமத்துல சிவபெருமான் திருமூலநாதர் என்ற பெயரோட காட்சி அளிக்கிறாருங்க. இந்த கோயில்ல நீங்க அமாவாசை தோறும் போய் தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னாக்கா காசி புத்தகயால போய் கொடுத்ததுக்கான நிகரான பலன் உங்களுக்கு இங்கே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு பக்கத்தில் பல்குனி ஆறுன்னு ஒரு ஆறு இருக்குது. இந்த ஆற்றோட ஐதீகம் பார்த்தீங்கன்னாக்கா, தேவர்கள் பங்குனி மாதம் அமாவாசை திதியில் இங்கே வந்து நீராடி அவங்களோட சாப விமோச்சனத்துக்கு ஒரு காரணமாகவும் இருக்குங்க. இங்கே சிவபெருமான் கோவத்துக்கு மன்மதன் எரிக்கப்பட்டு சாம்பலான போது ரதி தேவி இங்கே தான் தவமிருந்து தன் கணவனை மீட்டதாகவும் ஒரு ஐதீகம் இருக்குங்க. அதனால இந்த ஊருக்கு பேரு மன்மதபுரம்.